ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் sevvai peyarchi ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பெற போறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திர மங்கள யோகத்தை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் magam, pooram, உத்தர நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே சிங்கம் மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இல்லை சார் நீங்கள் தான் சொல்றீங்க, ஆனால் நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். வேலையில் நிறைய பிரச்சனை, தொழிலில் ஒன்றுமே தொழிலே இல்லை, எங்கே போனாலும் ஒரு தடை தாமதம், ஏதாவது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துட்டு இருக்கு. நானும் எப்படியா போராடி ஜெயிச்சலான்னு ஒவ்வொரு வாட்டியும் மாறி மாறி வந்தால் கூட ஒரு விஷயம் நடக்கலை எனக்கு லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான பதிவு தான் இந்த சந்திரமங்கல யோகம். இந்த சந்திரமங்கல யோகம்னா என்னன்னா, மங்களக்காரகன் சந்திரனை கேந்திரத்தில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய யோகம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சக ராசியில அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி இந்த மங்களக்காரகன் sevvai peyarchi ஆகிறார். இது என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வை கண்டிப்பா இந்த செவ்வாய் கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் ஆட்சி பெறாரு. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதியாகவும் செயல்படுகிறார். கேந்திரத்துல இருக்கார், அது ரொம்ப விசேஷம். ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கேந்திரத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவங்க நிறைய புகழையும் பேரையும் நிறைய பணமும் சொத்துகளையும் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது போல இந்த காலகட்டத்துல கேந்திரஸ்தானத்துல செவ்வாய் வராரு. அப்ப இந்த நேரம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை முதல்ல குறைக்கும். அப்ப எதுல நெருக்கடி இருக்கு? வேலையில பயங்கரமான நெருக்கடி சார், பயங்கரமா ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வேலையை விட்டு போற மாதிரி சூழ்நிலை இருக்கு, வேலையை விட்டு அமுச்சிருவாங்களான்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் தீரும், அங்கேயே கண்டினியூ பண்ணலாம். ஒண்ணு இல்லை சார், நான் வேலை தேட ஆரம்பிச்சிட்டேன் இப்போவே, அதனால் கிடைக்காம இருக்கு, நான் நிறைய இன்டர்வியூக்கெலாம் அப்ளை பண்ணேன், ஆனால் இன்டர்வியூ எதுவும் வரல, சில இடத்துல ட்ரை பண்ணேன், எல்லாமே ஹோல்டில் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேற ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையே போயிடுச்சு சார், எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 மாதம் வேலை இல்லாமல் இருக்குது, ஏதோ இருக்கிற சேவிங்ஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன், ஹவுசிங் லோன்லாம் கட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் அதெல்லாம் ரொம்ப நாள் ஓட்ட முடியாது, ஏதோ என் ஒய்ஃப் வேலை பார்க்குறாங்க, அதனால் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக வேற ஒரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கவலைப்படாமல் இருங்க. நல்ல பொசிஷனில் நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வையில் நல்ல இடத்துல விழுது, 10ஆம் இடத்துல விழுது, 11ஆம் இடத்துல விழுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம், நல்ல பொசிஷனில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் முடிவுக்கு வரும். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அப்படி ஏறிடுச்சு சார் எனக்கு, இந்த 1.5 வருஷத்தில் அவ்வளோ பெரிய கடனை சந்திச்சிட்டேன், இதுக்கப்புறம் என்னால் சமாளிக்க முடியாது, என்ன பண்ணுறது தெரியல, ஏற்கனவே ப்ராப்பர்ட்டிலாம் டாக்குமெண்ட்லாம் வச்சு தான் வாங்கியிருக்கேன், நகையெல்லாம் வச்சாச்சு, அதெல்லாம் எப்படி திருப்புறதுன்னு தெரியலன்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த sevvai peyarchi ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இப்போ அந்த வாய்ப்பு வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய உங்களுடைய கிளைண்ட் லிஸ்ட்டு, கஸ்டமர் லிஸ்ட்லாம் எடுத்து அவங்களுக்கெல்லாம் பேசுங்க. பேசி இது மாதிரி உங்களுடைய பொருளை பற்றி, உங்களோட ப்ராடக்டை பற்றி அவங்களுக்கு சொல்லுங்கள். ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் திருப்பி ஏதாவது ஆர்டர்ஸ் இருக்கான்னு ஃபாலோ பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு பிஸ்னஸில் திருப்பி ஒரு பழைய மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் வரும். ஆட்டோமேட்டிக்காக பண வரவுகள் வரும். இந்த பண வரவுகள் வரும்போது என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம திருப்பி இதில் அப்படியே பிஸ்னஸில் போட்டு நம்ம திருப்பி இன்னொரு ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டா என்ன, திருப்பி ஏதாவது பண்ணிட்டா என்னன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கடனை கட்டுறதுக்கான வேலையை பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா இப்போ கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை தான் இருக்கீங்க. அந்த நெருக்கடியிலேருந்து கொஞ்சம் நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் இது. பர்மனண்ட்டாக கிடையாது, நிவர்த்தி தான் கொடுக்குது. அப்போ என்ன பண்ணோம்? அப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க, அது நல்லது. அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதுசாக பண வரவுகள் வரும். அது கடனாக இருக்கலாம், இல்லை யாராவது உதவிகள் செய்யலாம். அது முக்கியமாக இடம் விற்று, வீடு விற்று, வண்டி வாகனம் விற்று வரக்கூடிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கடன் கட்டுறதுக்கு வழியை பாருங்க. திருப்பி நான் பிஸ்னஸில் போட்டு இதை 2 ஆக்கிரோம் 3 ஆக்கிரோம் நினச்சிங்கன்னா ஒரு தோல்விகளை சந்திக்கக்கூடிய நேரமாகவும் இந்த பயிற்சி மாறிடும். ஏன்னா எல்லாருமே பண்ற தப்பு இதுதான். ஏற்கனவே சிம்மராசி என்பவர்களுக்கு வந்த வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுட்டீங்க, அதனாலதான் பிரச்சனை. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி சில பேருக்கு வாய்ப்புகள்லாம் வந்துச்சு, அந்த நேரம்லாம் அசால்ட்டா விட்டுட்டீங்க, அதனாலதான் இப்ப சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டுறதுக்கான வழியை பாருங்க. அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. வாய்ப்புகள் வருதோ இல்லையோ நீங்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வேலை மாற்றம் உறுதியா இருக்கு. ஏற்கனவே வேலையில இருக்கீங்க அப்படின்னா வேலை மாறிக்கங்க, அது நல்லது. அது முக்கியமா யாரெல்லாம் சிம்மராசியா இருந்து செவ்வாய் திசை நடக்குது, ராகு திசை நடக்குதோ கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. ஏற்கனவே ப்ரெஷர்ல தான் இருக்கீங்க, நீங்களா மாறிட்டீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது, இல்லைன்னா வேலையை விட்டு அமுச்சிருவாங்க. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. சில பேர் வேலை இல்லாம இருக்கீங்க, அவங்களாம் வேற ஊர்ல போய் வேலை தேடுறது நல்லது, அங்கேயே வேற ஸ்டேட்ல போய் வேலை தேடுறது நல்லது. அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்கள் வீடு லோன் வாங்கி வெளிநாட்டுல கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் அந்த வீடை விற்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதை விற்று அந்த கடனை தீர்க்கலாம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் அங்கேயே ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கான முயற்சிகளும் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் வரும். கடன் வாங்கி வாங்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். கடன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், ஆனால் அது மாட்டக்கூடிய ஒரு கடனாக மாறிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நிறைய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத சகவாசங்கள்லாம் வருவதற்கான சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதுல இருந்து வெளியில வரக்கூடிய நேரம். அதுல கொஞ்சம் சில சில சண்டைகள்லாம் வரும். அந்த சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நீங்க உங்களுடைய கணவனை, நீங்க உங்களுடைய மனைவியை திருத்தி எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கும். திருமணத்துல பிரச்சனை உள்ளவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நீண்ட காலமா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கல்யாணத்துக்கு முயற்சி பண்றேன், எனக்கு நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலம். அதே போல ரெண்டாவது குழந்தை, அடுத்த குழந்தைக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா, எனக்கு அடுத்த ஒரு ஆண் வாரிசு வேணும், அந்த மாதிரி முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சந்திர மங்கள யோகம் ஒரு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது.
முயற்சிகள் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் செவ்வாய் மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.